நம்ம யூஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும்போதே, பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும்போதே ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில், ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு எண்ணத்தோட கனவோட மட்டும்தான் நம்ம பிஎட் படித்து முடிப்போம். இதில் அட்டம்ப்ட் கொடுக்காம இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து டீச்சராக பணியில் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மார்னிங் 7 o'clock போகிறேன், ஈவினிங் 7 o'clock வீட்டுக்கு வர டைம் ஆயிருது. சக்கையாக பிழிஞ்சு எடுத்துருந்தாங்க. என் லைஃப்பை வந்து நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் UG plus BEd, PG plus BEd ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லைனா படித்து முடிச்சுட்டு இப்போ வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாவோ இல்லைனா அந்த டிகிரியை யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக ஆன்லைன் முறையில் வந்து கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number and Telegram link கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே வந்து நம்ம யூஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும்போதே, பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும்போதே ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில், ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு எண்ணத்தோட கனவோட மட்டும்தான் நம்ம பிஎட் படித்து முடிப்போம். ஆனால் அதுக்கப்புறமா டிஆர்பி நடத்தக்கூடிய TET exam, BO exam, PGTRB exam இந்த மூணு எக்ஸாமுக்குமே யாரெல்லாம் அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க பாஸ் பண்ணி ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமர்ந்தாங்க. இதில் அட்டம்ப்ட் கொடுக்காம இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து டீச்சராக பணியில் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய என்கொயரி கால்ஸ் வரும். அதில் நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மார்னிங் 7 o'clock போகிறேன், ஈவினிங் 7 o'clock வீட்டுக்கு வர டைம் ஆயிருது. சக்கையாக பிழிஞ்சு எடுத்துருந்தாங்க. என் லைஃப்பை வந்து நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து டெய்லியுமே என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம லைஃப் மாறணும் அப்படின்னா நம்ம படித்த டிகிரியை ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம லைஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். அது மட்டும் இல்லாமல் நம்ம காலேஜ் படிக்கும்போது மேரேஜ் ஆகிருக்கும், மேரேஜ் ஆகாமல் இருக்கலாம். பட் இது எல்லாம் தாண்டி நமக்கு மேரேஜ் ஆகுது, ஆகாமல் இருக்குது, எக்ஸட்ரா. பட் அந்த டிகிரியை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோம், ஒரு வேலையில் நம்ம இருக்கோம், ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில், இந்த சமுதாயத்தில் நமக்குன்னு சொல்லி ஒரு நற்பெயர் உண்டு, நமக்கான மதிப்பு வந்து கூட்டப்படுது. இது வந்து பெண்களுக்கு வந்து மிக முக்கியமானது. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நீங்கள் UG plus BEd, PG plus BEd ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லைனா படித்து முடிச்சுட்டு இப்போ வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாவோ இல்லைனா அந்த டிகிரியை யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் MSc BEd, UG plus BEd படித்த எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். So first of all UG plus BEd, PG plus BEd நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் யூஜி ப்ளஸ் பிஎட் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், டிஆர்பி எக்ஸாம். டிஎன்பிசியா டிஆர்பியா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ஏதாவது ஒரு டிகிரி படித்தா போதுமானது. ஆனால் டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பிஎட் வந்து மஸ்ட்டு. அப்படி பார்க்கும்போது நீங்கள் எல்லாருமே பிஎட் படிச்சிருப்பீங்க.
TRB நடத்தக்கூடிய டெட் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம், யூஜி ப்ளஸ் பிஎடு. அதே மாதிரி டெட் எக்ஸாம் வந்து வரல, அடுத்து நான் என்ன பண்ணலாம்? இந்த வருஷம் 2025ல வந்து பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர், அதாவது வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து யூஜி ப்ளஸ் பிஎடு படித்தவங்க, இன்டகிரேட் பிஎடு படித்தவங்க. அதே மாதிரி நான் பிஜி ப்ளஸ் பிஎடு படிச்சிருக்கேன் அப்படின்னா தாராளமாக பிஜி TRB எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற டைமில் வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமலும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்குது அப்படின்னா தாராளமாக பிஜி TRB எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து இப்போ TRB வெப்சைட்டில் லைவாக தான் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பிஜி TRB எக்ஸாமுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் லைவ்ல இருக்குது. இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே நியூ சிலபஸ். எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் மெயின் எக்ஸாம் தமிழ் தகுதி தேர்வு. தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷனுக்கு போகும். ஓகே, ஸோ மேஜருக்கான நியூ சிலபஸ், சைக்காலஜிக்கான நியூ சிலபஸ், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நியூ சிலபஸ் TRB வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நியூ சிலபஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். PGTRB எல்லா பாடத்துக்குமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி கைடன்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம், வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. இந்த எக்ஸாமுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா UG plus BEd, BA BEd, BSc BEd இந்த டிகிரி உங்ககிட்ட இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நான் இன்டகிரேட் பிஎடு, அதாவது 4 வருஷம் பிஎட் படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்களுமே இந்த எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பை பொறுத்த மட்டும் நவம்பர் மாதம் TRB board announce வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 2026 மார்ச் மாதம் வந்து எக்ஸாம் நடத்த வாய்ப்பு இருக்குது. நிறையா பேர் இந்த எக்ஸாம் தெரியாது, இதை பற்றின டீட்டெயில் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஒரு மேட்டரும் கிடையாது. நீங்கள் UG plus BEd, integrate BEd இருக்கா அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த எக்ஸாம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்காதீங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து TRB board நடத்துவாங்க. ஓகே, அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து மேட்ரு கிடையாது. சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். நமக்கு பசிக்கு அப்படின்னா நம்ம தான் சாப்பிடணும். அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கான கல்வி தொகுதி ஏதாவது ஒரு degree plus BEd, integrate BEd படித்தவங்க எல்லாருமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் அண்ட் எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும், சிலபஸை பொறுத்த மட்டும் மெயின் எக்ஸாம் சிலபஸ் 150 கொஸ்டின் இருக்கும்.
ஜென்ரலாக ஒரு 110 வினாக்கள் Tamil, English, maths, physics, chemistry, polity, history இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து ஒரு 110 வினாக்கள் இருக்கும். ஒரு 30 வினாக்கள் கல்வி, உளவியல், 10 வினாக்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே வந்து இருக்கும். ஓகேவா? ஏன்னா இது வந்து ஒரு ஆஃபீஸர் லெவலில் உள்ள ஒரு எக்ஸாம், டிஆர்பி போர்டு தான் நடத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த எக்ஸாமுக்குமே நீங்கள் தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் 1, பேப்பர் 2. பேப்பர் 1 பொறுத்த மட்டும் நீங்கள் 12th முடிச்சு டிடெட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா பேப்பர் 1க்கு வந்து எலிஜிபிள். நான் யூஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் பேப்பர் 2க்கு வந்து தகுதியானவர். இது எல்லாம் தாண்டி நான் பேப்பர் 1 பாஸ் பண்ணி வச்சுருக்கேன், பேப்பர் 2 பாஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் நியமன தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நியமன தேர்வுனா என்னன்னே கூட தெரியாமல் வந்து இருந்துட்டு இருக்கீங்க. டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 யாரெல்லாம் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்காங்களோ அவங்களுக்கு அரசு ஆசிரியராக வந்து பணி கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு நியமன தேர்வு வந்து நடத்துவாங்க. அதுதான் நியமன தேர்வு. ஓகேவா? டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்டரி கிரேடு டீச்சர் எக்ஸாம் நியமன தேர்வு வந்து நடத்துவாங்க. டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடி அசிஸ்டன்ட் நியமன தேர்வு வந்து நடத்துவாங்க. இதில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அடுத்த கட்டமாக வந்து நியமன ஆணை வந்து கொடுப்பாங்க. ஆல்ரெடி பேப்பர் 1 பாஸ் பண்ணி செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம்ல பாஸ் பண்ணவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக தான் வந்து நியமன ஆணை வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏற்கனவே பிடி அசிஸ்டன்ட் வந்து பாஸ் பண்ணி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து நியமன ஆணையமே வந்து கொடுக்க போகிறாங்க. அடுத்த அறிவிப்பையுமே வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பை வந்து மாற்ற முடியும். ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த PGTRB and TET exam, block education officer exam and நியமன தேர்வு, இந்த 4 எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தகுதியாக இருக்கிற பட்சத்தில் தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. ஏன்னா நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து மார்னிங் 7 o'clock போவோம், நைட்டு 7 o'clock தான் வந்து முடியுது, வீட்டுக்கு வர 8 o'clock ஆகிரும். அப்படி இருக்கும்போது நம்ம ஃபேமிலியும் பார்க்கணும். ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக தான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்கும். பட் இந்த லைஃப் வந்து மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் படித்த டிகிரியை டிஆர்பி போர்டு நடத்தக்கூடிய PGTRB exam, block education officer exam, TET exam, நியமன தேர்வு. மேபி யாராவது நீங்கள் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்களுமே நியமன தேர்வுக்கு வந்து படிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. நீங்கள் படிக்கும்போதே ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கும்போதே இந்த எக்ஸாமுக்கு உங்களால் படிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை குவைட் பண்ணிவிட்டு ஃபுல் டைமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்க முடியும். இல்லை நான் வந்து வேலையை குவைட் பண்ணால் மட்டும்தான் படிக்க முடியுதா அப்படின்னா மேபி நீங்கள் வேலையை குவைட் பண்ணிட்டு படிக்கும்போது வேறு ஏதாவது கமிட்மெண்ட் வரலாம். ஸோ அது வந்து உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் மட்டும்தான். பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னால் வேலை பார்த்துக்கிட்டே படிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை குவைட் பண்ணிவிட்டு ஃபுல் டைமாக படிக்க முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்க வாரீங்க, அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் பாருங்கள். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். மூணாவது ஸ்கூல் புக்கை படிங்க. நாலாவது சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து போட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த எக்ஸாம் படிக்க இதை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து படிக்காதீங்க. பேசிக்ல இருந்தே படிங்க. அப்போனா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி நான் படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னா உங்களாலையுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ உள்ள போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க, லட்சம் பேர் வந்து படிப்பாங்க. ஆனால் எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணிட்டு ப்ராப்பராக படிக்காங்களோ, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ PGTRB exam, PO exam, நியமன தேர்வு, டெட் எக்ஸாம் இந்த 4 தேர்வுக்குமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக ஆன்லைன் முறையில் வந்து கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number and Telegram link கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் லைஃப்பை மாற்ற முடியுமே தவிர, நான் ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்க சக்கையாக பிளிகிறாங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்குமே வந்து இதை மாற்ற முடியாது. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட டிகிரி இருக்குது அப்படின்னா அந்த டிகிரியை இந்த அரசு ஆசிரியர் பணிக்கு, அரசு அலுவலர் பணிக்கு வந்து பயன்படுத்துங்க. உங்களாலேயுமே வந்து பாஸ் பண்ண முடியும். கவர்மெண்ட் ஆஃபீஸராக, கவர்மெண்ட் டீச்சராக வந்து பணியிலையுமே வந்து அமர முடியும். ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை Private School Teachers அதுமாதிரி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். அவங்க படித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க லைஃப் வந்து மாறும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.